I am Dr. RAMESWARI NALLUSAMY speaking from Thillai Nagar, Tiruchirappalli, Tamil Nadu, from Rana Hospital. இன்று பேசப்போகும் டாபிக் வந்து chronic pelvic pain என்று சொல்லப்படும் அடிவயிற்றில் வலி. இந்த வலி வந்து சில பேருக்கு வந்து கண்டினியூஸாக இருக்கும். 6 மாதத்துக்கு மேலே இருந்ததுன்னா அது chronic pelvic பெயின்னு சொல்லுவாங்க. இந்த பெயின் வந்து அம்பிலிக்கஸ்க்கு கீழே தான் இருக்கும். வயிற்றில் மட்டும் இல்லாமல் சில சமயம் பட்டக்ஸு, காலில், எல்லா பக்கமும் அடி வயிற்றுல எல்லா பக்கத்துலேயும் இந்த வலி இருக்கும். இதுக்கு பேர் chronic pelvic pain. பெல்விஸில் வந்து யூட்ரஸ் மட்டும் இல்லை, யூட்ரஸை தவிர ஓவரிஸ், டியூப்ஸு, அதுக்கப்புறம் urinary bladder, lower abdomen, large bowel எல்லாமே இருக்குது. அதனால் வந்து இந்த பெயின் வந்து யூட்ரஸில் இருக்கிற வலியால் மட்டும் வரதில்லை, வேறு காரணத்தாலையும் மசில்ஸாலையும் நரம்பு சம்பந்தப்பட்டதாலையும் லோயர் அப்டாமினல் பெயின் வரும். இது வந்து எதனாலன்னு பார்த்து அதுக்கு ஏற்றபடி ட்ரீட்மெண்ட் பண்ணால் தான் அது சரியாக வரும். இல்லைன்னா இந்த பெயின் வந்து கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த பெயின் வந்து பீரியட்ஸ் டைமில் மட்டும் வர பெயின் இல்லை, கண்டினியூஸாக டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக வலி இருந்துகிட்டே இருக்கும். யூட்ரஸில் இருக்கிற காரணத்தில் வந்து யூட்ரஸில் வந்து எண்டோமெட்ரியோசிஸ் என்று சொல்லப்படும் ஒரு வியாதி இருக்குது. அது வந்து பினைன் டிசீஸ். அது வந்து இப்போ ரொம்ப பெருசானாலோ எண்டோமெட்ரியமாக இருந்தாலோ அது வந்து பெரிட்டோனியத்தோட அட்ஹீஷன், லோயர் அப்டாமினல் லார்ஜ் பவுலோட அட்ஹீஷன்ஸ், பிளாடரோட அட்ஹீஷன்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா பெயின் வரும். சில சமயம் அடினோமயோசிஸ் என்று சொல்லப்படும் ஒரு வியாதி இருக்குது. அந்த வியாதி வந்து யூட்ரஸ்க்குள்ளே இருக்கிற சுவத்தில் இருக்கிற எண்டோமெட்ரியல் கிளான்ஸால் யூட்ரஸே பெருசாகும், அதுவும் வலி கொடுக்கும். அந்த எண்டோமெட்ரியோசிஸும் அடினோமயோசிஸும் வலி இருக்கும். சில சமயம் பெரிய ஃபைப்ராய்டு இருந்ததுன்னா அது வந்து வேறு ஸ்ட்ரக்சர்ஸை வந்து இது பண்ணிட்டு அதுவும் வலி கொடுக்கும். இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் என்று சொல்லப்படும் இன்ஃபெக்ஷனால், அதாவது uterus infection, tube infection, ovary infection, இதில் எதில் வேணாலும் இந்த வலி வர்றதுக்கு காரணம் இருக்குது. இந்த வலி வந்து ஒரு டிராகிங் பெயின் டெய்லி இருக்கிற மாதிரி இருக்கும். சில சமயம் பெல்விக் கன்ஜஷன் சின்ரோம் அப்படின்னு சொல்லப்படுற யூட்ரஸ் அந்த பெல்விக் வெயின்ஸ் எல்லாம் நல்லா டைலேட் ஆகிருக்கும். ரொம்ப வேலை செஞ்சுட்டு ராத்திரி ஆனவுடனே இந்த வலி வரும். அதுக்கு வந்து காரணம்லாம் ரொம்ப கண்டுபிடிக்க முடியாது, லேப்ராஸ்கோப்பியால் தான் கண்டுபிடிக்க முடியும். அட்ஹீஷன்ஸ்னு சொல்லப்பட ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொள்ளும், அது பேர் அட்ஹீஷன்ஸ். அது வந்து ப்ரீவியஸ் சர்ஜரி, அதாவது சிசேரியனாலோ மயோமெக்டமி பண்ணியிருந்தாலோ எக்டாபிக் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலோ வேறு எதுக்காவது சர்ஜரி பண்ணியிருந்தால் அட்ஹீஷன்ஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு அது வந்து அந்த அட்ஹீஷன்ஸ் வந்து பெயின் கொடுக்கும். இந்த அட்ஹீஷன் பெயின் வந்து யூஸ்வலாக அல்ட்ராசோனோகிராஃபியாலேயோ கிளினிக்கல் எக்ஸாமினேஷன்லேயோ கண்டுபிடிக்க முடியாது. அதில் லேப்ராஸ்கோபி பண்ணால் தான் கண்டுபிடிக்க முடியும்.
யூரினரி ட்ராக்டில் இன்ஃபெக்ஷன் என்னென்னா இன்டர்ஸ்டீஷியல் சிஸ்டைட்டிஸ் என்று சொல்லப்படும் இதுவும் யூரித்ரல் சிண்ட்ரோமும் வேறு யூரினரி இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரி தான் வலி, அடிவயிற்றுல வலி இருக்கும். அந்த வலி வந்து யூரின் போகும்போது பேர்னிங் சென்சேஷனாக இருக்கும், வலியோடு இருக்கும். இந்த மாதிரி பலவிதமான நியூசன்சஸோடு இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். அதுவும் வந்து அடி வயிற்றுல வலி இருந்துகிட்டே இருக்கும். அடி வயிற்றுல வலி இருந்துகிட்டே இருக்கும். சில சமயம் யூட்ரஸை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு ஓவரியை மட்டும் அவங்க வச்சிடுவாங்க. ஓவரியை வச்சுட்டு அதை வந்து யங்கர் ஏஜில் யூட்ரஸ் அதில் வந்து சில சமயம் அட்மிஷன்ஸ் எல்லாம் ஆட்டு ரெமனன்ட் ஒவேரியன் சிண்ட்ரோம்னு சொல்லிட்டு அந்த கொஞ்சம் இருக்கிற அந்த ஓவரிஸ் வந்து பல விதத்தில் வலியை கொடுத்துட்ருக்கோம். இது எதனால் வலின்னு சொல்லி பார்த்தோம். அப்புறம் வந்து கோலனில் வந்து இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்னு ஒரு வியாதி இருக்குது. அதனால் அந்த சமயத்துலேயும் இந்த மாதிரி ஒரு அடி வயிற்றுல வலி இருக்கிறதுக்கு காரணம் இருக்குது. அப்புறம் மஸ்குலோஸ்கெலிட்டல் டிசார்டர்னு சொல்லிட்டு மசில்ஸ்லேயும் போன்ஸ்லேயும் ஏதாவது கஷ்டம் இருந்தால் கூட இந்த மாதிரி வலி வரும். இந்த வலி வந்து அடி வயிற்றுல மட்டும் இல்லாமல் பட்டக்ஸு, பெல்விஸு, கால் எல்லா பக்கமும் போகிறதுக்கு காரணம் இருக்குது. சில சமயம் சைக்கோசோமேட்டிக் டிசீஸால், அதாவது நிறைய டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு எந்த காரணம் இல்லாமலும் அடி வயிற்றுல வலி இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்த விட வேற வெஜைனல் டிஸ்சார்ஜ் ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதனால் அது வந்து only due to infection, cervicitis இது மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி வலி இருக்கும். டெலிவரி ஆகும்போது ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு இருந்ததுன்னா, அப்போ அபார்ஷன் ஆனப்போ ஏதாவது செப்சிஸ் ஆயிருந்தாலும் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வரும், இந்த அடி வயிற்றுல வலி இருக்கும். செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸால் இந்த மாதிரி வரும், வலி வரும். எதனாலன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர், மகளிர் மருத்துவ நிபுணரை கண்டுபிடித்து அதுக்கு ஏற்றபடி ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் இதுக்கு சரியாக வரும். இந்த கிரானிக் பெல்விக் பெயின் வந்து பலவிதமான நியூசன்சஸை கொடுக்கும். அதனால் வந்து இந்த கிரானிக் பெல்விக் பெயின் இருந்ததுன்னா அவங்களுக்கு எல்லா வேலை செய்கிறதும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். யூரினரி இன்ஃபெக்ஷனா, பெல்விக் இன்ஃபெக்ஷனா, வேறு ஏதாவது வந்து யூட்ரஸில் தான் இன்ஃபெக்ஷனா, பிளாடரில் இன்ஃபெக்ஷனா, எதனால் வலி இருக்குன்னு சொல்லிட்டு வேறு கட்டி ஏதாவது இருந்ததுன்னா அல்ட்ராசோனோகிராம் பண்ணினாலே தெரிஞ்சு போயிடும். மீதிக்கு வந்து blood test, urine complete urinogram எல்லாம் பண்ணி எதனால் இந்த பெயின் வருதுன்னு சொல்லி பார்த்துக்கணும். ஒருவேளை எண்டோமெட்ரியோசிஸ், அடினோமயோசிஸ், ஃபைப்ராய்டெலாம் இருந்ததுன்னா அதுக்கு ஏற்றபடி மாத்திரை. ஓவர் ப்ளீடிங்கோட வித் பெயின் இருந்ததுன்னா ஒரு இது ஹார்மோனல் டேப்லெட்ஸ் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா ஜிஎன்ஆர்ஹெச் ஆன்டகனிஸ்ட் அது கொடுத்துக்கலாம். ஏதாவது எது வேணும், ரொம்ப வலியாக இருந்ததுன்னா எண்டோமெட்ரியோமா, அடினோமயோசிஸ், ஃபைப்ராய்டு இருந்ததுன்னா ஹிஸ்டெக்டமி பண்ண வேண்டியிருக்கும். அதாவது பேஷண்ட்டுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் தெரப்பி வேணுமா, வேறு ஏதாவது தெரப்பி வேணுமா, காரணத்தை கண்டுபிடிச்சி தான் இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். சில சமயம் வந்து கேன்சர் வந்து எந்த விதமான ஓவர் ப்ளீடிங், இன்டர்மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் எதுவும் இல்லாமல் பேக்கேக்கும் அடி வயிற்றுல வலி மட்டும் இருக்கும். அது வந்து கர்ப்பப்பை வாயில் இருக்கிற கேன்சர். அதனால் அதன் கேன்சர் சர்வீக்ஸ்னு சொல்லுவாங்க. இது நான் அதுவும் இதே மாதிரி வயிற்று வலியும் அடி வயிற்றுல வயிற்று வலியும் கால் வலியும் மட்டும் இருக்கும், இடுப்பு வலி இருக்கும். அதனால் வலின்னு இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் மகளிர் மருத்துவ நிபுணரை நாடி எதுவும் நமக்கு எதுவும் வியாதி இருக்கான்னு சொல்லி பார்த்து அக்கார்டிங் டு that medical ட்ரீட்மெண்ட்டாக சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டாக எது வேணும்னு சொல்லி பண்ணிக்கணும். உங்களுடன் இணைந்து இருப்பது doctor RAMESWARI NALLUSAMY from Rana hospital, Trichy. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.